எல்லாம் கோபால என்னது இது வாளியில மீனா சந்தையில இருந்து வாங்கிட்டு வர?
பக்கத்து ஊர்ல மணிமுத்தா தண்ணியா வந்து பாயுதுன்னு துள்ளுக்கட்ட ஒரு ஆள் போடுஞ்சு, எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் தான். அதான் அயிரை மீனும் கஸ்லி மீனும் இருக்குன்னு சொல்லியிருந்தான். அதான் போய் வாங்கிட்டு வரேன். எங்க ஆத்தா நல்லா சாப்பிடுவாள், அதான் 1 கிலோ போய் வாங்கிட்டு வரேன்.
ஏல அதை பார்க்க 1 கிலோ மீன் மாதிரியில இருக்கு. ஒரு வாளி நிறைய எழுதி வந்திருக்காம்ல அந்த ஆளு. எங்கிட்டையும் சொன்னா நாங்களும் வாங்கிட்டு தான் இருப்போம்ல. ஏதோ வேலைக்கு மட்டும் மடத்தேக்கா மடத்தேக்கா வரையில வரையலன்னு கேக்கி இப்போ 1 கிலோங்க ஒரு வாளி நிறைய மீன் அழுத்து வந்திருக்க, கமுக்கமா அழுத்து வந்திருக்கேன். நீ உங்க ஆத்தால சுட சுட சாப்பிடுறதுக்கு இவ்வளவு மீன் அழுத்து வந்திருக்க, நீ சரியான ஆள் இல்ல.
ஏக்கா இந்த மீன் அதிசயமா பார்க்க வேண்டியது இருக்கு. 1000 ரூபாய் கொடுத்தாலும் ஒரு பையன் தரமாட்டாங்க, உடனே கிடைக்க மாட்டேங்குது. அதனாலதான் சரி தெரிஞ்ச ஆள் வேற துள்ளுக்கட்டை போட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க பக்கத்துல ஆளுங்க. சரி ஒரு 8 போய் பார்த்துட்டு வருமே, இருந்தா வாங்கிட்டு வருவேன், இல்லைன்னா சும்மா இருமேன்னு போனேன். ஆனா நமக்கு தெரிஞ்ச ஆள் நிறுத்தப்படல, சும்மா கையில நிறைய அள்ளி போட்டான். அதான் இப்படி நிறைய இருக்கு. வேற மீனும் நல்ல மீனா இருக்கு, குழம்பு சாப்பிட்டா அருமையா இருக்கு. நான் ஒண்ணு எனக்கா போனா உங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
ஆமா இப்படிதான் சொல்லுவேன். உனக்கு தோட்டத்துல வேலை ஆகணும்னா மரத்தேக்கா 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 அம்மா வேலை முடிஞ்சு எங்கடா இருக்கா குப்பையில அடப்பா அப்படின்னு போவான். மாட்டான். வேலை முடிஞ்ச வரைக்கும் ஆள் வேலை முடிஞ்சு ஆள் கிடையாது. இப்ப போற ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனான்னா நான் ரூபாய் தர மாட்டாங்க. என் பிள்ளை 2 நாள் அம்மா மீனான மீனானங்க, நானும் மீன்காரன் வருவாரன்னு பார்த்தா ஒரு பயிரும் வரல. நீ மீனாங்க பேருக்கு கமுக்கமா போய் வாங்கிட்டு வந்து சரி வண்டி போனா சொல்லு.
சரிக்கா நின்னு பேச நேரம் இல்லை. இது எப்ப பிடிச்சதோ தெரியல. நான் போகும்போதே பாதி உயிர் இல்லாம பாதி துடிச்சிட்டு வந்து பாதி உயிர் இல்லாம மயங்கி கிடந்துச்சு. எங்க ஆத்திர கொடுக்கணும், சீக்கிரம் கழுவி குழம்பு அப்புறம் நேரம் ஆகாத மீன் கட்டுவோம், ரொம்ப போவோம். சரி நான் போயிட்டு வரேன்.
ஏன்னா இந்த மீன் அவளை லேசுன்னு எடப்பட்டாது, அது பார்க்கதான் செட்டியும் போல இருக்கும். அவளை லேஸ்ல இது சாவாது. பால் ஊத்துனா எல்லாம் உப்பு போட்டோம்னா சாவு. நீ சும்மா போட்டாலும் சாவாது. அது ஒரு நாள் ஃபுல்லா ஜீவனை பிடிச்சிட்டு கிடக்கும். அதனால மெதுவாக ஒன்றும் அவசரம் இல்லை. உங்க ஆத்துல நல்லா கழுவி குழம்பு வைக்க சொல்லு, இல்லைன்னா ஒரு மாதிரி வாடை வரும்.
அது எங்க ஆத்தாக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. எங்க ஆத்தால எல்லா குழம்பு வைப்பாள். அது எங்க ஆத்தால மீனை கொண்டு கொடுத்தப்ப அவன் நல்லா பக்குவமா கழுவி நல்லா மசாலா சேர்த்து பக்குவமா குழம்பு வச்சிருவா. குழம்பு வச்சு முடிச்சு நானும் உங்களுக்கு பாதி குழம்பு கொண்டு வரேன், நீங்க சாப்பிடுங்க. வேற என்னைக்கா போனா உள்ள மீன் வாங்கிட்டு வரேன்.
ஏத்தா உங்க ஆத்துல போய் மாருதி மீன் குழம்பு கேட்டா அங்க போய் சொல்லிவிடாத, அவ கண்டருப்பு அறுத்து விடுவா. அவளுக்கு மீன் வாங்கி குழம்பு வைக்க துப்புல ஏன்ட கேட்க ஏன்டா அவளை நித்தா குத்தைக்காம வேலைக்கு போற, நான் வீட்டுல சும்மா இருக்க லாட்டு ஏன்ட மீன் குழம்பு கேட்கலாம். மீன் குழம்பு அவ வேலைக்கு போற சம்பளத்தை முடிஞ்சு வச்சிருப்பா போல முந்தானையில அடுத்த வாங்கிட்டு நாளைக்கு அப்படின்னு அவ 1000 நடத்துப்பா. எனக்கு மீன் குழம்பு வேண்டாம், நீ என்னைக்கா போனே எனக்கு மீன் வாங்கிட்டு வா.
எங்க ஆத்தா அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டா. நீங்க சொல்லுற மாதிரி எங்க ஆத்தா யாரும் கேட்டாலும் என்னமோ கேட்டாலும் இருக்க பொருளை உடனே தூக்கி கொடுத்துருவாள். நீங்க அப்படி நினையா எங்க தர மாட்டான்னு. நான் எங்க ஆத்தா குழம்பு வச்சது உங்களுக்கு கொண்டு வரேன்.
சரி சரி நிக்க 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 நேரம் ஆகிட்டே தான் இருக்கும். அப்ப இவங்க ஆத்திர அந்த மீனை கூட அது குழம்பு வைக்கிறதுக்கு நேரம் ஆகும், அது கழுவுறதுக்கு அதோட ரொம்ப நேரம் ஆகும். மீனால கழுவி எடுக்கணும்னா பாதி ஜீவன் போயிடும். அது அழுக்கு ரொம்ப இருக்கு. சரி சரி கூட குழம்பு வச்சு நீ முதல்ல சாப்பிடு, சாப்பிட்டு மீதி இருந்தா எனக்கு கொண்டு வா.
ஏல கோபாலு, ஏல ஒரு வாளி மீன் எடுத்திருக்க, ஒரு வாளி சும்மா தானே பாக்க போறேன்னு சொன்ன. என் அத்தை ஒரு வாளி எடுத்து இருந்திருக்கா தெரிஞ்ச நானும் வந்திருப்பேன். நீ சும்மாலாம் பாக்க போறேன்னு அதனால நான் சும்மா அந்த அலைன்னு வீட்டுக்கு போயிட்டேன். இது தெரிஞ்ச நானும் வந்திருப்பேன் கூட. அத்தா ஒரு வாளி எடுத்து வந்திருக்கான், ஒரு வாளி மீன்.
ஏ குப்புசாமி சும்மா கிடங்க. உங்களை அவனை வராண்டான்னு சொன்னா நீங்க கொழுப்படுத்தி போகாம இருந்துட்டு அவன் வளர்ந்த பையன் மீன் வாங்கி சாப்பிடணும்னு ஆசையில மீன் வாங்கி வந்திருக்கான். ஒரு வாள் மீன் ஒரு வாள் மீன் ஏப்ப வருதா ஏப்பம் வேணா நீ வாங்கி திங்காண்டிக்கல அவனா தடுத்தான். சும்மா கடை வளர்ந்த பையன் சாப்பிட்டு போறான்.
சார் கோபால்லாம் தப்பு பண்ணிட்டானே. ஒரு டீயும் ரெண்டு வடையை தின்னால அப்படி வயிறு நிறைஞ்சு மெய் மறந்து போயிட்டானே. இந்த நேரத்துல இந்த சீசன்ல இந்த மீன் விட்டா கிடைக்காத. சே போச்சே, நானும் வந்திருக்கலாம். ஏன்னா ரூபா குட்டியே சும்மா இருந்தால ஒரு வாளி எழுந்திருக்கல, ஒரு வாளி மீன் எழுந்திருக்கிய.
ஏன்னா குப்புசாமி நீ சும்மா கடனே. அவன் கஷ்டப்பட்டு வாங்கி வந்திருக்கான், ஆத்தாலும் பிடிக்கணும் பொடி நடையா வாங்கி வந்திருக்கான். நீ வேற ஒரு வாளி எழுந்திருக்க ஒரு வாளி எழுந்திருக்க. இல்ல கோபால நீ வாலி மூடி கொண்டு போற. இதே மாதிரி 2 ஆளையில் கட்டா போது வயிற்றுலே தங்காது. சாப்பிட்டு சாப்பிட அப்புறம் வயித்தால போயிடும். இவன் இருக்கான ஒண்ணுக்கு ஆமாடா அந்த குப்புசாமி. எங்கட போன காலையில இருந்து ஆளே காணும், சோறதுங்கே வரல. காலையில எந்திரிச்சு போனா வந்து அந்தால சும்மா காட்டுவாசி மாதிரி காட்டுல அலையுதே. கேட்க பொண்டாட்டி இல்லைன்னா ஒம்பாட்டி அலையில அவுத்துட்ட மாடு மாதிரி. எங்க போனா எப்ப வர
நான் எங்கம்மா காட்டுவாசி மாதிரி சுத்தேன்? நான் காட்டுவாசியா காட்டுலயே அலையுதேன். பக்கத்துல என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கூப்பிட்டா நான் அவனை போய் பாக்கிறதுக்கு போயிட்டு வரேன்.
ஆமா ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு பொல்லாத ஃப்ரெண்டு, ஊர்ல வளர்த்துல எல்லா ஃப்ரெண்டு, இவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு. சும்மா காட்டு வாச போய் காட்டுல எங்கேயும் அலைஞ்சிட்டு இப்ப வந்துட்டு கேட்டா ஃப்ரெண்ட் விட்டு போனாங்க ஃப்ரெண்ட் விட்டு. என்ன இல்ல வாலியும் கை மாலையில வாலியில எடுத்து வச்சிருக்க.
ஏமா பக்கத்து ஊர்ல மணிமுத்தா தண்ணி வந்து பதில எனக்கு தெரிஞ்ச பையன் நாங்க துள்ளு கட்டப்பட்டிருந்தான். எல்லாம் கோபால துள்ளு கட்டப்பட்டிருக்க, மீன் வேற நிறைய விழுந்திருக்கு, மீன் வேணா அந்த வாங்கிட்டு போ அப்படின்னா. சரி நீ 1000 மீனை நல்லா சாப்பிடியே ஆசைப்பட்டு இப்ப இந்த சீசன் விட்டா வேற சீசன்ல கிடைக்கவும் செய்யாது. அடுத்தது சரி போய் பாத்துட்டு வருமேன்னு போனாங்க, நிறைய மீன் வந்துச்சு. அதெல்லாம் வச்சு வாளியில சும்மா குத்து மதிப்பா அள்ளி போட்டா அதெல்லாம் வாங்கிட்டு வரேன். அதுக்கு நீ கோவப்படுத.
இல்ல கோபால ஆயிரம் மீனால பிறந்திருக்க ஆயிரம் மீன் கொண்டால அதை பார்த்தே எத்தனை நாள் ஆகுது, எத்தனை வருஷம் ஆகுது. ஆயிரம் மீன் இப்ப கிட்டோடி பார்க்கல, குழம்பு வச்சு சாப்பிடல. குழம்பு வச்சு அப்படி நாலு வீட்டுக்கு மணக்குமா மனம், எப்ப அப்படியே ஒரு மனம் மணக்குமா, அந்த குழம்பு அப்படியே ருசியா இருக்கும். இல்ல கொண்டால பாப்பா அதை வாங்கின போனே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா நான் உனக்கு கஞ்சி குடிக்க வரல, நான் ஆளை கண்மணி தேடி கிடக்க எங்க எங்க.
ஆமா பெத்த பிள்ளைன்னு பார்க்கவே எல்லாரும் கத்திட்டு கிடந்தா. இப்ப 1000 மீனுன்னா நான் அதால போயிட்டேன். வாலிக்குள்ள தலையை ஓட்டிட்டு பாக்குது. பொம்பளை பொம்பளை இவெல்லாம் எதுக்கு சாப்பிடலன்னு ஒரு பொறுமையா கேட்கணும் ஒரு எண்ணம் கிடையாது. காட்டு கத்து கத்துனா இப்ப வாலிக்குள்ள தலையை ஓட்டிட்டு நிக்க, தலையை ஓட்டிட்டு மீனா போதும் அதெல்லாம் வாயை புலந்துருவா.
ஏல கோபாலு நல்ல பரும்பரு ஆயிரம் மீனா இருக்கல, குழம்பு வச்சு அப்படி ஆட்டுக்கறி தோத்துவோமா அப்படி ருசியா இருக்கு மேல. ஏல கொண்டால இதை கழுவி எடுத்துட்டு யாராவது சீக்கிரம் நான் கழுவி எடுத்து குழம்பு வச்சு தரேன், நீ சாப்பிட்டு மாதிரி இருந்தாலும் கிணத்துக்கு போ. என்ன அழகா இருக்கும் குழம்பு வச்சு, நல்ல பெரிய பெரிய மீனா மாட்டிருக்க. பரவாயில்ல பரவாயில்ல, ஃப்ரெண்டு நல்லா இருந்தா கூப்பிட்டு வந்திருக்கான்.
இவ்வளவு நேரம் என்ன வாய் பேசுனா அங்க போனா இங்க போனா காட்டுவாசி மாதிரி காட்டுல சுத்திட்டு வராங்க. இப்ப 1000 மீனை பார்த்தது வாயை வந்துட்டே வாய ஆளை பேரு ஆளை. என் பொண்டாட்டிட்டு வந்து கொடுத்தா என் பொண்டாட்டி உடனே ஏங்க ஏங்க கொண்டாங்க, நான் உடனே குழம்பு தரேங்க, நீங்க சாப்பிட்டு நேரம் உறங்கிட்டு போங்க கிணத்துக்கு அப்படிம்பா. இவன் என்னடா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச. அதான் என் பொண்டாட்டி கிட்ட வர முடியுமா? நீ எல்லாம் என்னைக்கா இருந்தாலும் பெத்தவா பெத்தவா பொண்டாட்டினா பொண்டாட்டி வேற தானா.
ஏல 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 கோபால பயல, உனக்கு நேத்து வந்தா உனக்கு கண்ணு தெரியும், உன் பொண்டாட்டி தலையை தூக்கி வச்சுட்டு ஆடுத. நான் இவ்வளவு நாள் பெத்து வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி விட்டுருக்கானே, உனக்கு என்ன பார்த்தா கண்ணு தெரியல கண்ணு தெரியல. பொண்டாட்டி கொடுத்தா பொண்டாட்டி குழம்பு வச்சு தராத குழம்பு. அப்ப நான் உனக்கு இத்தனை நாள் கஞ்சி கறி தராம பட்னியா பார்த்தா பட்னியா ஒரு 10 மாசமா இருந்து பங்கிட்டு இருந்தானே உனக்கு பொண்டாட்டி பெருசா தலை தூக்கி வச்சு ஆடுத வண்டி வச்சுட்டு. இரு இரு எங்க பாப்பா ரெண்டு பிரசவம் முடிஞ்சு அதாவது நான் அதெல்லாம் உனக்கு கஞ்சி ஊத்துன்னு பாத்துக்கலாம், நான் ஒரு கை பாத்துக்கிறேன்.
ஏன்னா கோபால 1000 மீன் மட்டும் தான் வச்சிருக்கேன், உள்ள எதுவும் மீன் கிடக்கா? பூரா பொடி பொடி குஞ்சால தெரிஞ்ச மாதிரி இருக்கு. உங்க ஆத்த பெரிய மீனா இருக்குங்க.
அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான் அதை கேட்க துப்பு இல்ல. நேத்து வந்தவன தலை தூக்கி வச்சு ஆடுறேன், என் பொண்டாட்டி அப்படி செய்தா, என் பொண்டாட்டி இப்படி செய்தா, அப்படி குழம்பு வைக்க இப்படி குழம்பு வைக்கன்னு. அதை கேட்க துப்பு இல்ல. இங்க ஆயிரம் மீன் இருக்கு, நெத்திலி மீன் இருக்கு, கருவாடு இருக்கு, கஞ்சி இருக்கான்னு கேட்க வேண்டாம். கஞ்சி ஆளை பேர் ஆளை எப்பவும் திங்களை பத்தி அவன் சொல்லி கேட்டுறாத வாயை திறந்து.
சரி சரி சும்மா எதுக்கு தட்டி கிடக்க, நம்மளே ஒத்தைக்கால் பிள்ளை வச்சிருக்கேன். என்ன சொன்னா பெத்தவன் காலத்துல இருக்கான், அடுத்த காலத்துல இருக்கான், ஏதோ ரோட்ல பரம் சொன்ன மாதிரி இந்த குதி குதிச்சிட்டு இருக்கா. சரி சரி சீக்கிரமே மீனை கழுவி குழம்பு சோறு பையன் எடுத்ததுல வயிறு பசிக்கு சீக்கிரம் சாப்பிடுவோம். போ போ நின்னு பேசிட்டு இருக்க யாரும் இல்ல, மீன் கட்டுப்போம்.